ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியாவோட ஃபோர்த் டெஸ்ட்ல பும்ரா பார்த்தீங்கன்னா கான்ஸ்டாக்கு ரிவெஞ்ச் கொடுத்திருந்தாரு. அதை பத்தி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபில ஃபோர்த் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. அவங்களோட டாப் ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வேற லெவலில் விளையாண்டாங்க. சாம் கான்ஸ்டா பார்த்தீங்கன்னா 60 ரன் அடிச்சிருந்தாரு டெபுட்லேயே. அதுக்கப்புறம் உஸ்மான் கவாஜா 57 ரனும், மார்னஸ் லபுஷன் பார்த்தீங்கன்னா 72 ரன் அடிச்சிருந்தாரு. ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா 140 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஆஸ்திரேலியாவோட கேப்டன் பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா 49 ரன் ஸ்கோர் பண்ண ஆஸ்திரேலியா ஓவராலா பார்த்தீங்கன்னா 474 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்தியாவோட பவுலர்ஸ்ல Jasprit Bumrah 4 விக்கெட் எடுத்திருந்தாரு. ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டும், ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் 1 விக்கெட் எடுத்திருந்தாரு. அடுத்ததா இந்தியா தான் பேட்டிங் வந்தாங்க. இந்தியன் டீம்ல அதிகபட்ச ஸ்கோர்ல பார்த்தீங்கன்னா Nitish Kumar Reddy இருந்தாரு. 114 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. தன்னோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரியை பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தாரு. ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா 82 ரன் அடிச்சிருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா 50 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. Virat Kohli 36 ரன் அடிச்சிருந்தாரு. இந்தியா பார்த்தீங்கன்னா எல்லா விக்கெட்டையும் இழந்து 369 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவோட பவுலர்ஸ்ல பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஸ்காட் போலாந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டும், நத்தன் லயன் 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஆஸ்திரேலியாவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா செகண்ட் இன்னிங்ஸ் பிளே பண்ண கான்ஸ்டாவும் உஸ்மான் கவாஜாவும் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல Virat Kohli பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்தப்ப சாம் கான்ஸ்டா பார்த்தீங்கன்னா க்ரௌடை சேர் பண்ணாரு. பும்ராவும் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஸ்வீப்லாம் அடிச்சாரு. அதுக்கு ரிவெஞ்சா பார்த்தீங்கன்னா பும்ரா பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. கான்ஸ்டா பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்ல 8 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. Jasprit Bumrah பார்த்தீங்கன்னா இப்ப க்ரௌடை சேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. உஸ்மான் கவாஜாவும் பார்த்தீங்கன்னா 21 ரன்ல முகமது சிராஜ் பவுலிங்ல அவுட் ஆயிருவாரு. ஸ்டீவன் ஸ்மித்தும் 13 ரன்ல அவுட் ஆயிருவாரு. டிராவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்ல ஒரே ரன்ல அவுட் ஆயிட்டு போயிருவாரு. ஆஸ்திரேலியா வரிசையா விக்கெட் விட ஆரம்பிச்சிருவாங்க. ஆஸ்திரேலியா தற்போது பார்த்தீங்கன்னா 94 ரன்னுக்கு 6 விக்கெட் இழந்திருக்காங்க. பும்ரா 4 விக்கெட் எடுத்திருக்காரு. சிராஜ் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த டெஸ்ட்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.